நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். மேலும் அந்த ஐக்கான் பட்டனையும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து விட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளோட இந்த பதிவை தாராளமாக ஷேர் பண்ணலாம். சரிங்களா? வாங்க இந்த தைப்பூசத்திற்கான பலனை நாம் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Thaipoosam. இந்த வருடம் விசுவாவசு வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலத்துக்கு பிப்ரவரி ஒன்று இந்த Thaipoosam ஆரம்பமாகிறது. மேலும் தை பதினேழாம் தேதி இரவு ஒன்று பதினேழுக்கு அப்பால் இரவு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டு இருபத்தி நாலு மணிக்கு இது முடிவடைகிறது. மேலும் இந்த Thaipoosam என்பது முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அகன்று நோய்கள் நீங்கி மன உறுதி, தைரியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும் புனித காலமாக பக்தர்கள் நம்புகின்றனர். அதனால் இந்த திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களின் வாழ்வில் புதிய நம்பிக்கையும் சக்தியையும் மனதில் ஒரு அதிகமான நம்பிக்கையை அளிக்கும் ஒரு ஆன்மீக பெருவிழாவாக நம் முன்னோர்களும் சரி அதை நம்ம கடைபிடிச்சி இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? மேலும் இந்த தமிழர்களோட ஆன்மீக வாழ்வில் மிக மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ள இந்த திருநாள் தான் Thaipoosam னு சொல்கிறோம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் கூடும் நாளில் கொண்டாடப்படும் இந்த திருநாள் முருகப்பெருமானின் வெற்றியையும் தீமையையும் அளிக்கும் தெய்வீக சக்தியையும் எம் நினைவு கூறும் நாளாக சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் இந்த நாளை மிகுந்த ஒரு பக்தி, விரதம் மற்றும் வழிபாட்டுடன் கொண்டாடுறாங்க. மேலும் இந்த ஆண்டில் Thaipoosam பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்காக சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், வேள்விகள், தீர்த்தவாரி மற்றும் காவடிகள் அனைத்தும் நடைபெறும். குறிப்பாக தமிழ்நாட்டில் அறுபடை வீடான பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய ஸ்தலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அனைவரும் போவாங்க. போய் மன மகிழ்ச்சியோடு அந்த முருகப்பெருமானை பார்த்து அவங்க கிட்ட இருக்க குறைகளை எல்லாம் சொல்லி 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 அவர் நல்ல பழங்களை வாரி வழங்குவார் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு. அதே நேரத்தில் இந்த விரத காலத்தில் வந்து அசைவ உணவுகளை முழுமையாக தவிர்ப்பது நல்லது. இப்போ நீங்கள் விரதம் இருக்கிறீங்கனாக்கா வீட்டில் அனைவரும் இருக்கணும். சரிங்களா? மேலும் எளிய சைவ உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். மேலும் இதோட நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விரதத்தோட நோக்கம் வெறும் உணவு கட்டுப்பாடு கிடையாது, சரிங்களா? மன அமைதியை அடைவதும் தீய எண்ணங்களை விளக்குவதும் உள்ளார்ந்த மாற்றத்தை அடைவதுமே ஆகும். கோபம், பொறாமை, அகந்தை போன்ற மனக்குறைகளை விலக்கி பிறரிடம் அன்பும் பொறுப்பும் காட்டுவதுதான் இந்த விரதத்தின் உரிய பயன் என ஆன்மீக ரீதியாக நாம் சொல்கிறோம். மேலும் முருகபக்தர்கள் அனைவரும் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த விரதத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு அந்த பூச பூச நட்சத்திரம் அன்னைக்கு முருகனை போய் சந்திப்பாங்க. மேலும் முடியாதவர்கள் இப்போ அயல் நாட்டில் இருக்கிறவங்க இல்லை இந்தியாவில் வடநாட்டில் இருக்கிறவங்க இந்த நாற்பத்தெட்டு நாளை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியாது. ஸ்டா சொல்லுவாங்க, அதில் ஏதாவது கொஞ்சம் மிஸ் மிஸ்மேட்ச் ஆகும், one day two days mismatch ஆகும். மேலும் இந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியாதவங்க அதை ரெண்டாக பிரிங்க, இருபத்தி ஒரு நாள் இருங்க, சரிங்களா? அதுவும் முடியலையா பதினோரு நாள் இருங்க, அதுவும் முடியலைன்னா ஏழு நாள், சரிங்களா? டுவெண்ட்டி ஒன் லெவன் செவன், இருபத்தி ஒரு நாள் இருங்க, முடியலைனாக்க பதினோரு நாள் இருங்க, அதுவும் முடியலைன்னா ஏழு நாள் கம்பல்சரியாக இருக்கணும். இந்த ஏழு நாளும் விரதம் இருந்து அந்த ஏழு நாள் காலை மாலையும் முருகனை மனதில் நினைத்து கொண்டு கந்தஷ்டி கவசம் படித்து அவரை சிறப்பாக வழிபட்டு உங்களுடைய குறைகளை அவரிடம் சொல்லி, மேலும் இந்த விரதம் முடிந்த பின் ஆலயத்தில் செ ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை சீட்டு வாங்கி அவருக்கு முருகப்பெருமானுக்கு சமர்ப்பித்து உங்களுடைய மனதில் உள்ள குறைகளை எல்லாம் அவரிடம் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்யும் என்றால் நீங்கள் நினைத்தது நிச்சயம் கைகூடும் என நான் சொல்லுவேன், சரிங்களா? அவர் அவர்களுக்கு ஜாதகத்தில் உள்ள திசா இருப்புகளை போன்று அந்தந்த பலன்கள் நடக்கும். மேலும் இந்த செவ்வாய் திசை நடக்கின்ற அன்பர்கள் அல்லது செவ்வாய் புத்தி நடக்கின்ற அன்பர்களுக்கெல்லாம் இந்த முறம் இந்த முருகப்பெருமான் வல்ல இறைவான் அவர் இந்த பலனை வாரி வழங்குவார் என சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.